நம்ம மேலப்பாளையத்தில் சந்தையிலேருந்து பைபாஸ் போகிற வழியில் ரைட் சைடில் பார்த்துக்கிட்டிங்கன்னா மெஜஸ்டிக் ஹோட்டல் இருக்கும். ஸோ இங்கே அஞ்சு கறி விருந்து சாப்பாடு அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. வேற லெவலில் இருக்குது சாப்பாடோட டேஸ்ட்டு. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சொன்னாங்க சாப்பாடு நல்லா இருக்கு அப்படின்னு. சரி நம்மளும் போய் ஒரு பிடி பிடிக்கலாமே அப்படின்னு நாங்கள் போயிட்டோம். போய் இலையை போட்டு தலவாழை இலையில அஞ்சு கறி விருந்து. என்னடா இது எவ்வளோ சூப்பரான தயிர், இதுக்கப்புறம் சாம்பார்லாம் கொடுத்துருக்காங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹோட்டல் மெஜஸ்டிக் அஞ்சு வகையான கறி கொடுத்துருக்காங்க. சிக்கன் 65, அதுக்கப்புறமா வந்து வெஜ்ஜு கறி, ஈரல், சூப்பரான ஈரல் கிரேவி பெப்பர், முட்டைக்கறி, அதுக்கப்புறமா வந்து மட்டன் வேறு லெவலில் இருக்குது. இதுக்கப்புறமா உங்களுக்கு தயிரும் கொடுக்குறாங்க. ஸோ சாம்பார், சூப்பரான சாம்பார், ரைஸை வச்சுட்டு சாப்பிடுவோம்.
நான் சாப்பாடோட டேஸ்ட் வேற லெவலு. நம்ம யூசுப் பாயும் வந்திருந்தாரு.
மக்களே, waiters வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நம்மளும் வச்சு சாப்பிட்ருவோம்.
இதுக்கப்புறமா TN 72 fire அவரும் வந்திருந்தாரு. ஸோ அவர் குழந்தைங்களோட வந்திருந்தாங்க. வேற லெவலில் சாப்பாடு.
முதல்ல சிக்கன் குழம்பு வச்சு சாப்பிடலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வேறு லெவலில் இருக்குது கிரேவி பார்க்கவே. சரி, உங்களுக்கு டைம் கிடச்சி அப்படின்னா கண்டிப்பாக மெஜஸ்டிக் ஹோட்டலுக்கு வாங்க. வெறும் 150 ரூபா தான் அஞ்சு கறி சாப்பாடு. சாப்பாடு வந்து அன்லிமிட்டெட். ஸோ குழம்பு கூட உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு ஒரு ஆள் நல்லா சாப்பிடலாம். கேட்டால் கூட கிரேவிலாம் கொடுப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் பீஸுமே வந்து 2 பீஸ் கொடுத்துருக்காங்க. சிக்கனில் 2 பீஸ் கிடைக்குது. ஈரல் வந்து நல்லா இருக்குது, பெப்பர்லாம் போட்டு சூப்பராக ஈரல் இருக்குது. சாப்பாடு சாப்பிட்டு பார்க்கலாம். அதிராம்பட்டினம், அதுக்கப்புறமா வந்து ஆடுதுறை, இந்த மாதிரி ஏரியால தான் இந்த மாதிரி அஞ்சு கறி சாப்பாடு கொடுப்பாங்க. அதே மாதிரி ஒரு டேஸ்ட் இருக்குது. இன்ஷால்லா உங்களுக்கு டைம் கிடைச்சி அப்படின்னா கண்டிப்பாக இங்கே வாங்க, ஒரு விசிட் பண்ணுங்கள். இன்ஷால்லா வேறு லெவலில் இருக்கும் சாப்பாடு.
இந்த மெஜஸ்டிக் ஹோட்டலில் மதியானத்துக்கு இந்த மாதிரி அஞ்சு கறி விருந்து, நைட்டுக்கு பரோட்டா, மற்ற எல்லா வெரைட்டிஸுமே கிடைக்கும்.